Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு தமிழ் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு, இங்கே பாரு ராசாங்கம், நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை ராசாங்கம். தமிழ் ரொம்ப பாவம், அவ சுயமரியாதை காப்பாற்றணும் காப்பாற்றணுன்றதுக்காக ரொம்பவே போராடிட்டு இருக்கா. இவ ஒரு தனி மனுஷியா இவ்வளோ போராடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாராத்தா, எனக்கு எல்லாம் தெரியும், நீ எனக்கு தெரியாத மாதிரி சொல்லி கொடுக்காதாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ராசாங்கம், நான் உனக்கு தெரியாதனாலாம் சொல்லலை, உனக்கு ஞாபகப்படுத்துறேன், வேற எதுவும் இல்லை ராசாங்கம் அப்படின்னு சொல்றா சொல்றாங்க. மோகனா இருந்துட்டு, இங்க பாருங்க, ஆஹ் அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் இருந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரியும் சாவித்ரியும் வந்து ஏத்தி விடுறாங்க நம்ம ராசாங்கத்தை. நம்ம ராசாங்கத்து நம்ம ராசாங்கத்தை குழப்பி விடுறது ரொம்ப ஈஸி போல. இவங்க ரெண்டு பேருமே குழப்பி விடுறதுல ஆஹ் ஈஸியா நம்ம அந்த ராசாங்கம் இருந்துட்டு குழம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்கம் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட போயிட்டு தமிழ்கிட்ட போய் பேசுறாங்க. இங்க பாரு தமிழே, எதுக்காக உன்னை நீ ஹோட்டலுக்கு வேலைக்கு போன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு, ஆஹ் இல்ல எனக்கு பார்ட் டைம் ஜாப்பு எங்குமே கிடைக்கல, நான் நிறைய இடத்துல தேடி பார்த்துட்டேன், ஆனா இவங்க மட்டும்தான் எனக்கு கொடுத்தாங்க. இப்போ என்னோட காலேஜ் செலவு காலேஜ் செலவு, போற வல போற வர செலவு எல்லாமே இத இதெல்லாம் மட்டும்தான் நான் பாக்குறேன் அப்படின்னாங்க. இங்க பாரு, இனிமே நீ காலேஜுக்கு காலேஜுக்கு போகக்கூடாது, அதே மாதிரி நீ ஹோட்டலுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க மாமா, என்னோட கனவுக்காக நான் எவ்வளவு உழைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ காலேஜுக்கு போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு, எதிர்த்து எதிர்த்து பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காத, ஆஹ் நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, ஆஹ் இங்க பாருங்கப்பா, ஆஹ் அவ எப்படி காலேஜுக்கு போகக்கூடாது வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவளோட இஷ்டம்பா, அவ போவா போக மாட்டா, அது அவளோட கனவு, அவ நிறைவேற்றுறதுக்கு என்னென்ன பாடுபட்டு இருக்கான்னு நான் தான் கண்ணால பாத்துட்டு இருக்கேன், நீங்க ஆஹ் எதுக்காகப்பா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்க இருந்துட்டு, என்ன சேதோ, எதுக்காக இப்போ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கே, அவ ஹோட்டல்ல வேலை பார்த்தது இப்ப எனக்கு எவ்வளவு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இங்க பாருங்கப்பா, ஹோட்டல்ல வேலை பாக்குறது ஒன்றும் அவ்வளோ தரக்குறைவான வேலை இல்லை, அவ கஷ்டப்பட்டு தானே வேலை பாக்குறா, ஒன்னும் திருடலையே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு இங்க பாரு சேதோ, திரும்ப திரும்ப அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க சொல்லவும், நம்ம சேது இருந்துட்டு அப்பாவே மீறி நம்ம தமிழுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சப்போ சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு போயிட்டு சேதுக்கிட்ட இங்க பாருங்க, எனக்காக நீங்க இவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மாமா அமைதியாவே நின்றுட்டு இருக்காரு. நீங்க அவ அவரு எதிர்த்து பேசுறது அவருக்கு பிடிக்கல. ஆஹ் நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் நம்ம சேதுவும் அமைதியாயிடுறாரு. இதெல்லாம் கேட்டா நம்ம அதாவது ராசாங்க இருந்துட்டு இவ சொன்ன உடனே அமைதியா இருக்கிறான். நான் எத்தனை முறை சொன்னேன், இவன் சைலண்ட் ஆனானா, இங்க பாரு சேது, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. இப்ப வந்தவ கிட்ட இப்ப வந்தவ ஒரு வார்த்தை சொன்னதுமே நீ அமைதியா இருக்கிற. நான் எத்தனை முறை உங்ககிட்ட அமைதியா இரு அமைதியா இருன்னு சொன்னேன், ஆனா அப்ப எல்லாம் சைலண்ட் ஆனியா? இப்போ அவ சொன்ன போது மட்டும் எதுக்காக நீ சைலண்டா இருக்க? இங்க பாருங்கப்பா, நீங்க கஷ்டப்படுறதா அவ சொன்னா, அதனாலதான் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அமைதியா இருந்தேன். அவங்க அவ சொல்றதுக்காக எல்லாம் நான் அமைதியா இல்லப்பா, நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம தமிழ் இருந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு தமிழே, இனிமே நீ எங்கேயுமே போகக்கூடாது, இது என்னுடைய உத்தரவு. நீ காலேஜுக்கும் சரி, அதாவது ஹோட்டலுக்கு வேலைக்கு போறதும் சரி, இது கொஞ்ச நாளைக்கு நீ குழந்தை பிறக்கிற வரைக்கும் வேண்டாம், நான் காலேஜ்லயும் பேசிடுறேன். நீ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நீ காலேஜுக்கு போயிட்டு படிச்சுட்டு வா. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நீ என்ன வேணாலும் பண்ணலாம், இனிமே நீ ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்க சொல்லவும் நம்ம தமிழுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன நம்ம நம்மளை திட்ட வந்துட்டு ஆஹ் நம்மளை அதிகாரம் பண்ற மாதிரி பேசிட்டு இப்போ ஆஹ் என்ன அக்கறையா அது என்னோட அக்கறைக்காக தான் இப்படியெல்லாம் பேசினாரா இவரு, ஐயோ இவரை போயிட்டு நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் இருந்துட்டு ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நானும் சரி என்னோட குழந்தைங்களும் சரி ரெண்டு பேருமே நாங்கள் ஆரோக்கியமாக தான் இருக்கோம். இப்போ நான் காலேஜுக்கு போ போனாதான் என்னோட கனவை நான் நிறைவேற்ற முடியும். இங்க பாரு தமிழ், அதாவது கனவை நிறைவேற்றலாம், அது எப்போ வேணாலும் நிறைவேற்றலாம். ஆனால் குழந்தைன்றது ஒரு டைம் தான் பெக்க முடியும், அதை ஆரோக்கியமாக பெத்தெடுக்கணும்ல. நீ அதுக்காக நீ நீ அதுக்காக நீ இப்போ ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட சேது இருந்துட்டு நானும் இதே தான்ப்பா சொல்லிட்டு இருக்கேன், இவ கேட்கவே மாட்டேங்கிறா, அவ பாட்டுக்கு எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கா, இப்படி எல்லா வேலையுமே செஞ்சா குழந்தைக்கு ஏதாச்சும் ஆனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ராசாங்கமும் சரி சேதுவும் சரி ஆஹ் ரெண்டு பேருமே குழந்தை மேலேயும் தமிழ் மேலேயும் ஒரு மாதிரி அக்கறையா இருக்கிறத பார்த்துட்டு நம்ம தமிழுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அப்பதான் இருந்துட்டு தமிழை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஆஹ் வராங்க. வந்த உடனே நம்ம சேது, அதாவது சேது ராசாங்கம் ரெண்டு பேருமே தமிழ் கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபாஸ்டா நடந்து வராங்க. நடந்து வந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் டே ராசாங்கம், ஆஹ் தமிழை திட்டாதன்னு சொல்லிட்டே தான்டா வந்தேன், நீ ஏன்டா தமிழை திட்டிட்டு இருக்க, அவ பாவம்டா, அவளுக்கு எதுவுமே தெரியாதுடா, ஆஹ் அவ அவ சுயநல அதாவது அவ உன்னோட கௌரவத்தை போக வைக்கணும்னெல்லாம் இப்படி பண்ண பண்ணலடா, அவளை மன்னிச்சு விட்டுடுறா, போடாடே பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு இங்க பாருங்க அப்பத்தா, மாமா என்னை திட்டு திட்டுறதுக்காக வரல, என் மேல அக்கறையா இனிமே வேலைக்கு போகாத, காலேஜுக்கு போகாத, ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்காக தான் வந்திருக்காரு, நீ கஷ்டப்படாத ப அப்பத்தா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது அப்பத்தா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ராசாங்கம் இதுக்காக தான் இங்க வந்தியா ராசாங்கம், நானும் நானும் நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் ராசாங்கம். டே சேது, நீயாவது தமிழ்கிட்ட சொல்லுடா, யாரு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாடா, அவ டாக்டர் இருந்துட்டு ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்கடா, இவகிட்ட ஏதாச்சும் சொல்லி இவளை வேலைக்கும் சரி காலேஜுக்கும் சரி இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க பார்த்தா அவ என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறா, என்னத்த அவகிட்ட சொல்றது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தா, நான் தமிழ் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன், இது என்னோட வாக்கு, இது என்ன மீறி அவ போனானா என் மேல மரியாதை இல்லை அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம தமிழுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த நேரத்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாரே மாமா, மாமா வார்த்தையை மீறினா அவரு மேல மரியாதை இல்லைன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாரு, இப்ப நான் என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு வராங்க. வந்த உடனே என்ன தமிழ் என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்லக்கா, ஆஹ் மாமாவும் ஆஹ் மாமாவும் சேது ஆஹ் சேது மாமா அதுக்கப்புறம் என்ன நம்ம அப்பத்தா மூணு பேரும் வந்திருந்தாங்க. ஆஹ் மூணு பேருமே வந்து என்கிட்ட காலேஜுக்கும் சரி இனிமே வேலைக்கும் சரி போகக்கூடாது, நீ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உத்தரவு போட்டு போயிருக்காங்க. இதை மீறி நான் செஞ்சேன்னா அவங்க மேல மரியாதை இல்லைன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்களாம், நான் இதை மீறி நான் எப்படி செய்வேன் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாரு தமிழ், நானும் அதே தான் சொல்றேன், கொஞ்ச நாளைக்கு நீ எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, நீ ரெஸ்ட் எடு, குழந்தை பெக்கிற வரைக்கும், அதாவது குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம ஆஹ் நீ குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லா வேலையுமே நானே செஞ்சுக்கிறேன் சரியா, குழந்தை பெத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ எல்லா எந்த வேலை வேணாலும் செய்ய, நான் உன்னோட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னா இப்போ நீ ரெஸ்ட் எடுத்து தானே ஆகணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தமிழ் இருந்துட்டு யோசிச்சு பாக்குறாங்க. ஆமா இல்ல, இவங்க எல்லாருமே சொல்றது கரெக்டு தானே, ஆஹ் இவங்க எல்லாருமே நம்ம குழந்தைக்காக தானே சொல்றாங்க, நம்ம ஏன் நம்ம குழந்தைக்காக யோசிக்கவே மாட்டோம், நம்ம குழந்தைக்காக நம்ம ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும், இனிமே நம்ம வேலைக்கும் போக தேவையில்ல, ஆஹ் காலேஜுக்கும் போக தேவையில்ல, இன்னைக்கு போயிட்டு காலேஜ்ல சொல்லிட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம அதாவது ஆஹ் தமிழ் இருந்துட்டு மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழோட அம்மா இருந்துட்டு ஃபோன் பண்றாங்க. ஆஹ் என்ன தமிழ் எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் நல்லா இருக்கேன்டி, பாப்பா எப்படி இருக்கு, நல்லா இருக்கா, அசைவு எல்லாமே தெரியுதாடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாம்மா, அப்பப்ப எனக்கு அசைவு தெரிஞ்சுட்டே இருக்குதுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த ஃபீலிங் ஃபீல்ஸ் எல்லாம் அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா இப்ப கூட பாருமா, இப்ப கூட துடிக்குது பாருமா, இப்போ கூட எட்டி உதைக்கிறான் பாருமா, உன்னோட பேரன் ரொம்ப தொல்லை பண்றான், என்ன ரொம்ப சேட்டை பிடிச்சவனா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம சேது இருந்துட்டு சேதுக்கும் ஆசை வந்துருது, என்னோட குழந்தைய நானும் ஆஹ் அதோட அதோட அசைவுகளெல்லாம் பார்க்கணும்னு நம்ம சேதுக்கு ஆசை வந்துருது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ்கிட்ட கேட்கவும் முடியாது, என்னோட குழந்தை அசைவை நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் முடியாது. அப்படி கேட்டா கௌரவ குறைச்சலாம் ஆயிடும் நம்ம சேதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு ஆஹ் தமிழ் கிட்ட இங்க பாரு இங்க பாரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மாதான் கூப்பிட்டேன், நீ பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழோட அம்மா இருந்துட்டு ஏ என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா ஒண்ணும் இல்ல, ஆஹ் மாமா வந்தாரு, வந்து கூப்பிட்டாரு, கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாருமா. ஏ அவ அவரு ஏதாச்சும் கேட்கறது வந்திருக்க போறாருடி, என்னன்னு சொல்லிட்டு கேட்டு அவருக்கு என்ன அதை பண்ணி கொடுறி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிம்மா உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன், நான் கேட்டுட்டு என்னன்னு பண்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு போயிட்டு ஆஹ் சொ சொல்லுங்க எதுக்கோ கூப்பிட்டீங்க, ஆனா எதுவுமே சொல்லாம போயிட்டீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் இல்ல நான் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் கேளுங்க, தயங்காம கேளுங்க, நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல தமிழ், குழந்தையோட அசைவெல்லாம் தெரியுதுன்னு சொன்னேன்ல, ஆஹ் அதை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம தமிழுக்கு பயங்கரமா சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு ஆஹ் அப்படியா வாங்க, கண்டிப்பா நீங்க இந்த இதை பார்க்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்களே இப்படி கேட்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, வாங்க வா வந்து என்னோட வயித்துல கையை வச்சு பாருங்க, உங்க உங்களோட பையன் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிட்டே இருக்கான், அப்பப்போ என்னை எட்டி வச்சுட்டே இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, ஒரு மாதிரி எமோஷனலா சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் தமிழோட வயித்துல கையை வச்சு பாக்குறாரு. கையை வச்சு பார்த்ததுமே நம்ம த அதாவது அஹ் அப்பா கையை வைக்கிறாருன்னு சொல்லிட்டு ஆஹ் அதாவது அந்த குழந்தை எட்டி உதைக்குது. எட்டி உதைச்சதை பார்த்துட்டு பயங்கரமா எமோஷனல் ஆகி நம்ம சேது கண்ணுல எல்லாம் தண்ணியா ஒழுகுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு சேதுவை பார்த்து ரசி ரசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மொமெண்ட்டுக்காக நம்ம தமிழ் இருந்துட்டு எத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம தமிழோட ஆசை இருந்துட்டு அவங்க நினைக்காத அப்பதான் நிறைவேற்று நிறைவேற்றி நிறைவேறிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்து பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் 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 இருந்துட்டு சேதுக்கிட்ட இங்க பாருங்க, நீங்க என்கிட்ட இப்படி கேட்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, இப்படி எல்லாம் பண்ண மாட்டீங்களா செய்ய மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ நாள் ஏங்கியிருக்கேன். ஆஹ் நான் பாப்பா து பாப்பா துடிக்கும் போதெல்லாம் உங்க ஞாபகம் தான் எனக்கு வரும், உங்ககிட்ட ஓடி வந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படணும்னு நினைப்பேன். ஆனா அந்த சூழ்நிலையும் அந்த சுச்சுவேஷனும் இல்லை, அதனாலதான் உங்ககிட்ட சொல்ல முடியல. ஆனா இப்போ நீங்களா வந்து கேட்டப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தெரியுங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது சேது இருந்துட்டு கொஞ்ச நேரம் கையை வச்சுக்கிட்டே இருக்காரு, எடுக்கவே அவருக்கு மனசே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நம்ம சேது இருந்துட்டு டக்குன்னு கையை எடுத்துட்டு நான் ரொம்ப ஆசையா இருக்குதான்னு கேட்டேன், அவ்வளவுதான், நீ நீ போ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது போக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது தமிழோட தங்கச்சி இருந்துட்டு மாமாக்கு அக்கா மேல லவ் இருக்கு, ஆனா அதை வெளியே காட்டவே மாட்டேங்கிறாரு, ஏன் தான் இப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது தமிழ் இருந்துட்டு தமிழ் அதாவது இதெல்லாம் கேட்ட நம்ம இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது தமிழோட தங்கச்சி இருந்துட்டு ஆஹ் பயங்கரமா நம்ம அதாவது சேது மேல கோவப்படுறாங்க. சேது இருந்துட்டு போயிட்டு ஆஹ் ஒரு மாதிரி செவுத்துக்கிட்ட நின்றுட்டு, ஐயோ நான் தமிழ்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்டேனே, அவ என்ன என்ன நினைச்சிருப்பா, அவ தப்பா நினைச்சிருக்க மாட்டாள, என்னால தப்பெல்லாம் நினைச்சிருக்க கூடாது, அவ நான் நான் ஏதோ ஆசையா இருக்குதுதான் கேட்டுட்டேன், ஆஹ் இப்போ அவ என்ன தப்பா தான் நினைச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம அதாவது சேதுவவே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் தமிழ் வந்து இப்படியெல்லாம் கேட்க மாட்டாரா செய்ய மாட்டாரான்னு ரொம்ப நாளா ஏங்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் இப்போ அவங்களுக்கு நடந்துருச்சு. நடந்த உடனே பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு. ஆஹ் நம்ம சேது இருந்துட்டு போயிட்டு ஹம் அதாவது அந்த வீட்டுக்கு அதாவது ராசாங்கத்துக்கிட்ட போறாங்க. ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா இந்த இந்த நேரத்துக்கு வந்து விஷயம் பேசலாமான்னு கேக்குற, என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆஹ் இல்லப்பா ஆஹ் அதான் ஆஹ் ஒண்ணும் இல்லப்பா, நான் இன்னைக்கு நம்ம ஆஹ் வாரிசோட அசைவை பார்த்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஆமாப்பா, தமிழோட வயித்து கை வயித்துல கையை வச்சு பார்த்தேன்ப்பா, அது அசையிறது, அவன் அதாவது அந்த பாப்பா வந்து என்னை எட்டி உதச்சிட்டு தெரியுங்களாப்பா, அதுக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் இந்த இந்த நாளுக்காக எத்தனையோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்து இப்போ அந்த ஒரு மூமெண்ட்ல நான் அதை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. ஆஹ் நான் தெரியாம போயிட்டு தமிழ் கிட்ட கேட்டுட்டேன். தமிழ் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தா, பேசிட்டு இருக்கும் போது குழந்தை அசைச்சிட்டே அசைஞ்சிட்டு இருக்குமா, அது நல்லா தெரியுது, என்னை எட்டி உதைக்கிறான் அப்படின்னு சொன்னதுமே எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆஹ் நான் போயிட்டு தமிழ் கிட்ட கேட் அதாவது எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப கூச்சமா தான் இருந்துச்சு. ஆனா இதை பாத்தியே ஆகணும், இது இந்த உணர்வை உண உணர்ந்தே ஆகணுன்றதுக்காக நான் போயிட்டு தமிழ் கிட்ட கேட்டுட்டேன்ப்பா. அவ கையை வச்சு காட்டினா அந்த குழந்தை வந்து என்னை எட்டி உதச்சிக்கு எட்டி உதச்சிச்சு. இது அந்த ஃபீலை அனுபவிக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுப்பா. உங்க மடியில கொஞ்ச நேரம் பரு படுத்துக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது ராசாங்க இருந்துட்டு உக்காந்துக்கிட்டு வாயை செய்து வா படுத்துக்கோவா அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மோகனா வராங்க. மோகனா வந்த உடனேயே என்ன சேது இங்க வந்து படுத்திருக்க, என்ன ஆச்சு, ஆஹ் அப்பா மேல ரொம்ப ஞாபகமா வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் நம்ம ராசாங்க இருந்துட்டு இல்ல மோகனா, அவன் அவன் அவனோட புள்ளையோட ஆஹ் அதாவது உணர்வு, அதாவது அசைவை வந்து பார்த்துட்டு வந்திருக்கான். அதனாலதான் இவ்வளவு சந்தோஷமா எமோஷனலா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஆஹ் இவன் கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவான் விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மோகனா இருந்துட்டு போயிட்டு சேது கிட்ட, சேது என்னையா சொல்ற, ஆஹ் பா அதாவது தமிழோட வயித்துக்குள்ள ஆஹ் பாப்பா எல்லாம் அசைச்சிட்டே அசைஞ்சிட்டே இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா, ஆஹ் தமிழோட வயித்துக்குள்ள குழந்தை அசைஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது இருந்துட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு ஆஹ் ரூம் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் நம்ம ஆஹ் சேது தமிழ் இருந்துட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழவே பார்த்துட்டு நைட்டு ஃபுல்லா உக்காந்துட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில நம்ம தமிழ் இருந்துட்டு எதர்ச்சியா கண் முழிக்கிறாங்க. முழிச்ச உடனே சேது இருந்துட்டு தமிழவே பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி எழுந்து உட்காடுறாங்க. எழுந்து உட்காந்துட்டு நம்ம தமிழ், அதாவது தமிழை பார்த்துட்டு இருந்த சேது இருந்துட்டு ஆஹ் அப்படியே படுத்து தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு நடிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழுக்கு பயங்கர சந்தோஷம். காலையில எழுந்த உடனேயே இப்படி ஒரு சந்தோஷத்தை தமிழ் எந்த என்னைக்குமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சந்தோஷம் நம்ம தமிழுக்கு. அதுக்கப்புறம் என்ன, காலையில எப்பவும் மேல எப்பவும் போல எழுந்து எல்லா வேலையுமே செய்ய ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மலர் எழுறாங்க. எழுந்த உடனே தமிழ், நீ எதுக்காக எழுந்த? நான் தான் உன்னை எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எதுக்காக வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? நீ இப்ப நிற மாச கர்ப்பிணியா இருக்க, உனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது? இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழோட தங்கச்சி வந்துட்டு ஆஹ் இங்க பா இங்க பாருங்கக்கா, எனக்கு கொஞ்சம் அம்மா வீட்டுல நோட்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி, நீ போய் எடுத்துட்டு சீக்கிரமா வரியா இல்ல நாளைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லக்கா, நாளைக்கு நாளைக்கே வந்துடுவா நானு, ஆஹ் இப்பதான் மலரக்கா உங்க கூட இருக்காங்கல்ல, நான் போயிட்டு நாளைக்கு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிடி, போயிட்டு பொறுமையாவே வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மலர் மலருக்கு ராசாங்கத்து வீட்டுல எல்லா வேலையுமே அவங்க தான் செய்யணும். அதனால எழுந்து போயிடுறாங்க. போயிட்டு எல்லா வேலையுமே அங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் அதாவது தமிழ் வேலை செய்யறத பார்த்துட்டு நம்ம சேதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. ஆஹ் ஐயோ, இவ இப்படி வயித்தை போட்டுக்கிட்டே இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழுக்கு இருந்துட்டு ஆஹ் ரொம்பவே ஃபீலிங்கா இருக்காரு. ஆஹ் ரொம்பவே ஃபீல் ஃபீல் பண்ணிட்டு ஆஹ் போயிட்டு தமிழ் கிட்ட, இங்க பாரு தமிழ், இப்போ இந்த நேரத்துல நீ வேலை செய்யக்கூடாது, எல்லா வேலையுமே நான் பாத்துக்கிறேன், நீ எந்த வேலையுமே பாத்துக்காத, வீடு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையுமே நம்ம தமிழுக்காக சேது இருந்துட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா நம்ம சேதுக்கு, அதாவது ஆஹ் தமிழ் இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரம் பார்த்து தமிழுக்கு இருந்துட்டு வயிறு வலி வந்துருது. ஐயோ எம்மான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஹ் கத்த ஆரம்பிச்சதுமே நம்ம தமிழுக்கு, அதாவது கத்த ஆரம்பிச்சதுமே நம்ம சேதுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. தமிழ் என்னாச்சு தமிழ், எதுக்காக கத்துற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏங்க எனக்கு வயிறு வலிக்குதுங்க, என்னால வயிறு வலி தாங்க முடியலங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு ஆஹ் அதாவது இதெல்லாம் கேட்ட நம்ம சேது இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஐயோ சே தமிழ், என்ன தமிழ் ஆச்சு உனக்கு, நீ இப்படியெல்லாம் ஐயோ நான் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு தமிழை கூட்டிட்டு, அதாவது தமிழை தூக்கிக்கிட்டே காருக்கு கூட்டு போய் கார்ல வச்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம தமிழை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போற விஷயம் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ஆஹ் அதாவது உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சேதுக்கு அப்படியே ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே, நம்ம சேதுக்கு என்னாச்சு ஏதாச்சு, அதாவது தமிழுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, குழந்தைங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது கடவுளவே வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் இருந்துட்டு ஐயோ எம்மான்னு கத்திட்டே இருக்காங்க. நம்ம டாக்டர் பரபரன்னு எல்லாத்தையும் எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பயந்துடுறாங்க. ஐயோ கடவுளே, தமிழுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக போயிட்டு அங்க இருக்க சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்த உடனே சேது கிட்ட, இங்க பாருங்க, ஆஹ் உங்க ஒய்ஃப்க்கு வந்து பிரசவ வலி வந்திருக்கு, அதனாலதான் இப்போ அவங்க அவங்களுக்கு இவ்வளோ வலி வந்திருக்கு, ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்காங்க, ஆஹ் இதுக்கு முன்னாடியே செக்கப் வரும்போது எல்லாமே சொல்லியிருப்பாங்களே, உங்களுக்கு எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரல, என்கிட்ட எதுவும் சொல்லலைங்க டாக்டர் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருக்க ரிப்போர்ட் எல்லாம் எனக்கு வேணும், ஆஹ் எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் சரிங்க டாக்டர், நான் வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு ஆஹ் எடுத்துட்டு வர சொல்றேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம தமிழ் இருந்துட்டு ஆஹ் தமிழோட டாக்கு அதாவது மெடிக்கல் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் ஆஹ் யார்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ராசாங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி ஆஹ் அப்பா உங்க உங்க தமிழுக்கு பிரசவ வலி வந்துருச்சுப்பா அப்படின்றாங்க. என்னப்பா சேது சொல்ற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்கப்பா, தமிழுக்கு பிரசவ வலி வந்துருச்சு, அவ ரொம்ப வலியில துடிச்சிட்டு இருக்கா, அவளோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றாங்க, அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வீட்டுல தான்ப்பா இருக்கும், யாராச்சும் யார்கிட்டயாச்சும் கொடுத்து அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆஹ் சரிப்பா சரிப்பா நாங்களே எடுத்துட்டு வந்துடுறோம், இப்போ எப்படி இருக்காவ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லப்பா கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆஹ் எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, என்ன நீங்க கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது அப்படின்றாங்க. சரிப்பா ராசா, சரிப்பா சரிப்பா சேது, நாங்க எல்லாரும் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம ராசாங்க இருந்துட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க, ஆஹ் இப்போ தமிழுக்கு பிரசவ வலி வந்துருச்சான், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கான் சேது அப்படின்றாங்க. நம்ம அப்பத்தாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிருது. ஏ ராசாங்கம் என்னையா சொல்ற, அவ நல்லா தானே இருந்தா, நல்லா தானே நடமாடிட்டு இருந்தா, அவளுக்கு இப்போ இப்போதைக்கு அவளுக்கு வயிறு வலி வராதுன்னு தான் எனக்கு தோணுச்சு, ஆனா இப்போ பிரசவ வலின்னு சொல்லிட்டாங்களாயா, ஏ வாய சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசாங்க அதாவது ராசாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராசாங்கம் இருந்துட்டு, மோகனா இங்க வா மோகனா, ஆஹ் மலர் அதாவது தமிழோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவ வீட்டுல இருக்குதான், அந்த வீட்டுல அதாவது அவுட் ஹவுஸ்ல இருக்கு, அது எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு வந்துரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மலர் இருந்துட்டு மாமா நானே எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறாங்க. எடுத்துட்டு வந்த உடனே எல்லாருமே வீட்டுல இருக்கிற எல்லாருமே கிளம்பிடுறாங்க, கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாப்பத்தா இருந்துட்டு ஆஹ் ஐயோ ரெண்டு குழந்தையுமே நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மத்த மத்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ப பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன ரெண்டு குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ரெண்டு குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதெல்லாம் கேட்ட நம்ம உம் இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. ராசாங்க ராசாங்கம் இருந்துட்டு அதாவது அப்பத்தா கிட்ட என்ன அத்தா சொல்ற, ரெண்டு குழந்தைனாலும் சொல்ற, என்ன நீ சொல்றத உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ராசாங்கம், அவ வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குது, உங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அவ்வளோ என்ன நம்ம தமிழுக்கே தெரியாது அவ வயித்துல ரெண்டு குழந்தை இருக்குதுன்னு அப்படின்றாங்க. என்ன அத்தா சொல்ற, இங்க பாறையா ராசாங்கம், ஸ்கேனுக்கு போகும்போது நான் நான் தான் கூட போனேன். போய் டாக்டர் கிட்ட டாக்டர் இருந்துட்டு என்கிட்ட ரெட்டை குழந்தைன்னு சொன்னாங்க. அவகிட்ட சொல்லாதீங்கன்னு நான் தான் சொல்லி வச்சேன். இப்போ அவகிட்ட சொல்லி வச்சிருந்தா அதாவது நம்மளை எவ்வளோலாம் குழந்தை குழந்தை அதாவது ஆஹ் மாசமா இருக்குன்னு நம்மள எவ்வளோலாம் ஏமாத்திருப்பா. அதனாலதான் அவளை நான் ஆஹ் அவளுக்கு ரெட்டை குழந்தை இருக்குதுன்னு சொல்லிட்டு அவளுக்கு சொல்லவே இல்லை. அவளை அவ அவளுக்கு குழந்தை பிறக்கிற போது அவகிட்ட சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன அப்பத்தா சொல்ற, என்ன ஆத்தா சொல்ற, இதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா இப்போ பிரசவ வலியில ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சேது சொன்னா இப்போ என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியல, ஆஹ் சேதுக்கு யாராச்சும் ஃபோன் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி என்னாச்சு ஏதாச்சுன்னு கேளுங்க அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே ஆஹ் அழுதுகிட்டே இருக்காரு. குழந்தைக்கும் சரி தமிழுக்கும் சரி எதுவுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக கடவுளை வேண்டிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மோகனா இருந்துட்டு சேதுக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் சேது இருந்துட்டு போனை எடுத்து பேசுறாங்க. ஆஹ் சேது என்னையா ஆச்சு, தமிழ் எப்படியா இருக்கா? அம்மா அம்மா அழுகு அழுதுகிட்டே பேசுறத பார்த்துட்டு நம்ம மோகனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ சேது என்னையா ஆச்சு, தமிழுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சாயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா ரெண்டு பேருமே உள்ளதாமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆஹ் ரெண்டு பேருமேனா யாருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் தமிழ் தாம்மா, ஆஹ் தமிழ் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா, ரொம்ப வலிக்குதுன்னு கத்துறாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா, சீக்கிரமா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேது, நீ எதுக்காகவும் பயப்படாத, கண்டிப்பா நாங்க எல்லாருமே வந்துட்டு தான் இருக்கோம், பக்கத்துல வந்துட்டோம், நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் பொறுத்து ஆஹ் நம்ம தம் அதாவது சேதோட காதுக்கு குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது. குழந்தை அழுகுற சத்தத்தை கேட்டு நம்ம சேது பயங்கரமா ஷாக் ஆயிட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு குழந்தை அதாவது ரெண்டு குழந்தை இருக்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா, நம்ம சேதுக்கும் தெரியாது. குழந்தைய வந்து க்ளீன் பண்ணிட்டு எல்லாமே அதாவது ஃபுல்லா கவர் பண்ணி வெளியே கொண்டு வராங்க. வெளியே கொண்டு வந்த உடனே ரெண்டு குழந்தைய சேதுக்கிட்ட கொடுத்த கொடுக்கவும் சேது பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. உங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, ரெண்டு குழந்தையுமே ஆரோக்கியமா இருக்குது, நீங்க ரொம்ப லக்கி தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது ராசாங்க அதாவது யாரு சேது இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரெட்டை குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனேயே நம்ம சேது கையில இருக்கிற குழந்தைய பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு போயிட்டு சேது கையில இருக்க குழந்தைய வாங்கிக்கிட்டு ஆஹ் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சேது இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். ஐயோ தமிழுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்க்க போறாங்க. நம்ம சேது இருந்துட்டு தமிழ் இருந்துட்டு ரொம்பவே வலியில படுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ் கிட்ட போயிட்டு தமிழ் ரொம்ப வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க கேட்கறாங்க. ஆமாங்க எனக்கு ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம ராசாங்க அதாவது சேது இருந்துட்டு தமிழும் சரி அந்த குழந்தைங்களையும் சரி ஏத்துப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.